வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இது உங்கள் wrestling king Tamil, நான் உங்கள் ரகுமான். elimination chamber வேறு பக்கத்தில் வந்துருச்சு. நிறைய அப்டேட்லாம் கிடச்சிருக்குது, வாங்க அதை பற்றி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா நம்ம வின்ஸ் மெக்மனை பற்றி ஒரு செய்தி. வின்ஸ் மெக்மன் வந்து WWE பார்த்தீங்கன்னா வித்துட்டாரு TKO groups கிட்ட. அந்த குரூப்ஸில் நிறைய முதலாளி சேர்ந்து ஒரு குரூப் ஆரம்பிச்சிருந்தாங்க. அந்த குரூப்பு கிட்ட பார்த்தீங்கன்னா வித்துட்டாரு. இப்போ WWEக்கும் வின்ஸ் மெக்மனுக்கும் ஷேரேஜ் ஓல்டேஜ் பர்சன்டேஜில் தான் இருக்குது. இப்போது அவர் WWE உருவாக்கின கம்பெனி, அந்த WWEலேயே பார்த்தீங்கன்னா வின்ஸ் மெக்மனை விடமாட்டுக்காங்க. இது நிறைய பேருக்கு தெரிஞ்ச விஷயந்தான். இப்போது சமீபத்தில் ஒரு மிக பெரிய நியூஸ் கிடச்சிருக்குது. ஃபாக்ஸ் நெட்வொர்க்ஸ் கூட சேர்ந்து பார்த்தீங்கன்னா வின்ஸ் மெக்மன் வந்து தொடர்ந்து பேச்சுவார்த்தையில் இருந்துக்கிட்டே இருக்காராம். தனியாக பார்த்தீங்கன்னா ஃபாக்ஸ் நெட்வொர்க் கூட பேசிக்கிட்டே இருக்காராம். ஸோ இது ஏன் எதனால் அப்படிங்கிறது நமக்கு கிடச்சிருக்குது. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா வின்ஸ் மெக்மன் கிட்டத்தட்ட 80 வயசு ஆக போகுது. அவருக்கு வயசாயிருச்சு, நம்ம எல்லாருமே தெரிஞ்ச விஷயம் தான். வயசானாலும் என்ன சொல்லுவோம், இன்றைக்கோ நாளைக்கோ அப்படிங்கிற வார்த்தை எல்லாருமே யூஸ் பண்ணுவோம். ஸோ இப்போ நான் இந்த நியூஸை கேட்கும்போது உங்களுக்கும் தோணலாம், இன்றைக்கோ நாளைக்கோ இருக்கிறவனுக்கு எதுக்கு இந்த திட்டம் அப்படின்னு. அதாவது வின்ஸ் மெக்மன் பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு ரஸ்லிங் கம்பெனியை உருவாக்க போகிறாராம். ஆக்சுவலி வின்ஸ் மெக்மன் பார்த்தீங்கன்னா ரஸ்லிங் கம்பெனி தனக்கு அப்புறமா இந்த WWE வந்து எப்படி போகும்னு தெரில. ஸோ தான் குடும்பத்துக்கிட்ட அவர் கொடுக்காம அதை விற்று அந்த காசை அவரே வச்சுக்கிட்டாரு. உங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். ஸோ அதுக்கு நிறைய காரணம் சொல்கிறாங்க, பர்சனல் இஷ்யூ. குறிப்பாக பார்த்தீங்கன்னா நம்ம வின்ஸ் மெக்மனுடைய ஒய்ஃபான லிண்டா மெக்மோனே பார்த்தீங்கன்னா வின்ஸ் மெக்மனை விட்டு விலகி போயிட்டாங்க. இப்போ அவங்க பிரசிடென்ட் கூட சேர்ந்து எஜுகேஷன் மினிஸ்டராக இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அவங்க அரசியல்வாதியாக தனியாக போயிட்டாங்க. அண்ட் ஸ்டெஃபனி மெக்மன் எல்லாருமே வின்ஸ் மெக்மனை விட்டு தனியாக போனதுக்கப்புறமா எதுக்கு நம்ம சொத்தை கொடுக்கணும் அப்படிங்கிற மைண்ட் டெஸ்ட் கூட வந்திருக்கலாம். ஸோ அதனால் விற்று மொத்த சொத்தையும் வச்சுருக்காரு. பட் ஆனால் அவர் நினைக்காத ஒரு சில விஷயங்கள் ட்ரிபிள் ஹெச் கிட்ட TKO groups வந்து அவங்களுடைய ஆளுமையை கொடுப்பாங்க. இப்படி TKO group மூலியமாக ட்ரிபிள் ஹெச் வந்து WWE இப்படி ஆளுமைப்படுத்துவார்னு சொல்லி எதிர்பார்க்கல. வின்ஸ் மெக்மேனால் இப்போ WWE வர முடியல. WrestleMania, ராஸ் மேட்டன் மாதிரியான பெரிய பெரிய நெட்வொர்க்கை கையில் வச்சிருந்த வின்ஸ் மெக்மேனால் WWEக்கு இப்போ வர முடியல. அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து கிரிமினல் லிஸ்ட்டில் வேறு சேர்த்துருக்கிறாங்க. இந்த மாதிரி சுச்சுவேஷனில் தன்னை ஏற்றாத ஒரு ரஸ்லிங் கம்பெனிக்கு அகேனஸ்டாக ஒரு புதிய ரஸ்லிங் கம்பெனியை உருவாக்குறதுக்கு வின்ஸ் மெக்மன் திட்டம் போட்டிருக்காராம். ஆனால் இது வந்து ஃப்யூச்சர் டெவலப்மெண்ட்டுக்காக உருவாக்க போகிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அதாவது ஃப்யூச்சர் டெவலப்பிங் அப்படிங்கன்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வின்ஸ் மெக்மன் அதில் ஒரு ஷேர் ஹோல்டராக இருப்பார். கூடவே இன்னொரு நெட்வொர்க், ஒரு நெட்வொர்க்கை நடத்தி அந்த நெட்வொர்க்லேயே டெலிகாஸ்ட் பண்ணுற மாதிரி. ஸோ அதுக்காக தான் ஃபாக்ஸ் நெட்வொர்க்கிட்ட அடிக்கடி பார்த்தீங்கன்னா வின்ஸ் மெக்மன் வந்து பேசிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற செய்தி கிடச்சிருக்குது. இது ஒரு ரூமர், பட் ஆனால் மேபி கூடிய சீக்கிரம் அஃபிஷியல் ஆகலாமா? ஏன்னா வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வின்ஸ் மெக்மன்ட்டு அவ்வளோ பணம் இருக்குது. இப்போ அவர் நினச்சாருன்னா ஒரு சின்ன ரெஸ்லிங் கம்பெனியாக உருவாக்கலாம். இப்போ டிஎன்ஏ ரெஸ்லிங் கம்பெனி மாதிரியோ இல்லை பெருசாக கூட உருவாக்கலாம். ஏன்னா அந்தளவுக்கு ஒரு காசு வச்சுருக்காரு. புதுசாக உருவாக்கும் போது WWE மாதிரி ஒரு பெரிய பேர் இருக்காது. ஆனால் வின்ஸ் மெக்மேன் அப்படிங்கிற ஒருத்த ஆளுக்காகவே ரெஸ்லிங் இண்டஸ்ட்ரியே அந்த அரினாக்கு வந்து அந்த ஷோவை பார்க்க வருவாங்க. அது மட்டும் இல்லாமல் வின்ஸ் கையில் பார்த்தீங்கன்னா ப்ராக் லெஸ்னர், அண்டர்டேக்கர் மாதிரியான பெரிய பெரிய லெஜண்ட் ரெஸ்லர்ஸை உருவாக்கி விட்டவங்கெல்லாம் தான் கையில் இருக்கிறாங்க. ஸோ அவருக்கு கவலையே இல்லை. இப்போ ஒரு புதுசாக ஒரு ரெஸ்லிங் கம்பெனி உருவாக்குறாரு ஃபாக்ஸ் மூலியமாக அப்படின்னா அந்த ரெஸ்லிங் கம்பெனிக்கு தி அண்டர்டேக்கர், ப்ராக் லெஸ்னர் நீங்கள் கொஞ்ச நாள் சண்டை போடுங்க, ஃபுல் டைமாக சண்டை போடுங்க, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னாலும் இந்த இவங்க ரெண்டு பேருக்காகவே ஃபேன்ஸோட மத்தியில் அதிகமான அட்ராக்ட் வரும். இது மட்டும் இல்லாமல் கேட்டாங்களை கையில் வச்சுருக்காரு, ரெட் ஃபுளையர், பல ரெஸ்லர்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம கையில் இருக்கிறாரு, ட்ரிபிள் ஹெச்சோட கையில், சாரி வின்ஸ் மெக்மேன் கையில். அவர் ஒரு புதுசாக ரெஸ்லிங் கம்பெனி ஃபாக்ஸ் நெட்வொர்க் மூலியமாக ஆரம்பித்தாங்கன்னா கண்டிப்பாக அது ஒரு பெரிய விஷயமாக தான் இருக்கும். WWE பார்த்தீங்கன்னா ஃபாக்ஸ் நெட்வொர்க் அப்படிங்கிறது வின்ஸ் மெக்மேன் மூலியமாக தான் வந்தது. பட் ஆனால் வின்ஸ் மெக்மேன் போனதுக்கப்புறமா ஃபாக்ஸுக்கும் டபிள்யூக்கும் ஒழுங்கான உடன்படிக்கை இல்லை. ட்ரிபிள் ஹெச் வந்து மிந்தி மாதிரி ஸ்மாக்டவுனை அவருக்கு ஏற்ற மாதிரி காட்ட மாட்டேங்காரு, டிஸ்பிளே சின்னதாக்குனாரு, ஃபாக்ஸ் நெட்வொர்க்குடைய ஆடை சின்னதாக்குனாரு. இதனால் ஃபாக்ஸ் நெட்வொர்க் பிடிக்காமல் ஸ்மாக்டவுனுடைய கான்ட்ராக்டை விட்டுட்டாங்க. யூஎஸ்ஏ நெட்வொர்க்கு போயிடுச்சு. அந்த கதையெல்லாம் உங்களுக்கு எல்லாருமே தெரிஞ்ச விஷயம் தான். ஸோ ஃபாக்ஸ் நெட்வொர்க்கும் WWE இழந்தது அவங்களுக்கு வருத்தம். வின்ஸ் மெக்மேன் இருந்திருந்தால் இப்போவும் ஸ்டில் ஸ்மாக்டவுனையோ ராவையோ பார்த்தீங்கன்னா ஃபாக்ஸ் நெட்வொர்க் வந்து டெலிகாஸ்ட் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க காசு கொடுத்தாங்க. இப்போது வின்ஸ் மெக்மேன் புதுசாக ரெஸ்லிங் கம்பெனி ஆரம்பிக்கும் போது இதுக்கப்புறம் விட்டு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற எண்ணம் கண்டிப்பாக ஃபாக்ஸ் நெட்வொர்க்கும் இருக்கும். ஸோ அவங்களும் கொஞ்சம் காசு போட்டு இவரும் கொஞ்சம் காசு போட்டு ஷேர் ஹோல்டராக இருந்தாங்கன்னா எக்காரணத்தை கொண்டும் அந்த புது வின்ஸ் மெக்மேனுடைய ரெஸ்லிங் கம்பெனியை இன்னொரு நெட்வொர்க்கு டெலிகாஸ்ட் பண்ண மாதிரி காட்ட மாட்டாங்க. ஸோ ஃபாக்ஸ் நெட்வொர்க்கிலே தான் டெலிகாஸ்ட் ஆகும். ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா ஃபாக்ஸ் நெட்வொர்க் கூட சேர்ந்து வின்ஸ் மெக்மேன் தொடர்ந்து பேச்சுவார்த்தையில் இருக்கிறாரு அப்படிங்கிற செய்தி கிடச்சிருக்குது. இந்த செய்திக்கான பதில் 1 or 2 மந்த்துக்குள்ளே ஆன்சர் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்குது. ஸோ நான் ஆல்ரெடி சொன்னது தான், வின்ஸ் மெக்மேனுக்கு இன்றைக்கோ நாளைக்கோ 80 வயசு ஆயிடுச்சு. 80 வயசானாலும் மரணம் எப்போ வேணாலும் வரலாம், அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். ஆனால் ஈகோ அப்படிங்கிறது ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையை மாற்றும். தான் உருவாக்கின கம்பெனியில் தன்னை ஏற்றலைன்னா நான் புதுசாக உருவாக்குறேன்டா அப்படிங்கிற ஈகோ கண்டிப்பாக இருக்கும். அதுக்காக கூட வின்ஸ் மெக்மேன் கண்டிப்பாக புதுசாக ஒரு ரெஸ்லிங் கம்பெனி உருவாக்குறதுக்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் அதிகமாகவே இருக்குது. அது நடக்குதா அப்படிங்கிறத 1 or 2 மந்த்தில் நமக்கு தெரிஞ்சிடும். மேபி WrestleMania க்கு அப்புறமா இதை பற்றின ஒரு அப்டேட் கிடைக்கும். அதை பற்றி நான் கண்டிப்பாக சொல்கிறேன். இன்றைக்கி NXT பார்த்தீங்கன்னா ஜெஃப், மேட் ஹார்டி வராங்க. இது மட்டும் இல்லாமல் TNAலேருந்து பார்த்தீங்கன்னா நிறைய ரெஸ்லர்ஸ் வராங்க. அப்படிங்கிறதுனால ஸ்பெஷலாக ஒரு அரினாவை புக் பண்ணி தான் இன்றைக்கி ஷோவை நடத்துனாங்க. எஸ், நார்மலாக நடக்கிற பர்ஃபார்மன்ஸ் சென்டரில் இன்றைக்கி NXT நடக்கலை, நல்லாவே இருந்தது. ராஸ்மேட்டான கம்பேர் பண்ணும்போது நல்லா இருந்தது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஹார்டி பாய்ஸ் இன்றைக்கி NXTக்கு வந்திருந்தாங்க. அந்த விஷயமும் ரசிகர்கள் மத்தியில் பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா பேசப்பட்டது. பல ஃபேன்ஸுக்கு இந்த விஷயமும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பிடிச்சிருந்தது. இப்போது ஹார்டி பாய்ஸை வந்து மெயின் ராஸ்டருக்கு கூட்டிகிட்டு வரலாம் அப்படிங்கிற பிளான்ல இருக்கிறாங்களாமா.
இப்போ டிஎன்ஏ கான்ட்ராக்ட் இருக்கிறதுனால அது மெயின் ராஸ்டர் கூட்டு வரலான்னு. பட் ஆனால் அவங்க டிஎன்ஏ சாம்பியன்ஷிப் வச்சுருக்கிறாங்க. இப்போது டிஎன்ஏ வந்து சின்ன ரெஸ்லிங் கம்பெனி தான். இப்போ அவங்க என்எக்ஸ்டி கூட பார்ட்னர்ஷிப் போட்டு டிஎன்ஏ நல்லாவே காசு சம்பாதிக்காங்க. ஏன்னா என்எக்ஸ்டிங்கிறது இப்போ என்எக்ஸ்டியை பொறுத்த வரைக்கும் சின்ன அரீனால தான் நடக்குது, பர்ஃபார்மன்ஸ் சென்டரில் தான் நடக்குது அப்படின்னாலும் டபிள்யூ டெலிகாஸ்ட் பண்ணுற விதம் எல்லாமே வேறு லெவல். ஸோ அதனால் டிஎன்ஏ கம்பேர் பண்ணும்போது 10 மடங்கு அதிகமான பலத்தில் தான் என்எக்ஸ்டி இருக்குது. ஸோ அதன் மூலிமா டிஎன்ஏ நல்லாவே காசு சம்பாதிக்கிறாங்க. அது அவங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். ஸோ அதே மாதிரி டிஎன்ஏல இருக்கிற பெரிய பெரிய ரெஸ்லர்ஸை என்எக்ஸ்டி கூட்டிகிட்டு வந்து சண்டை போட வச்சு டபிள்யூபிள்யூயும் பார்த்தீங்கன்னா வருமானத்தை ஈட்ட தான் செய்கிறாங்க. இது ஒரு நல்ல குட் ரிலேஷன்ஷிப்பாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் என்எக்ஸ்டியை பொறுத்த வரைக்கும் ஒரு சின்ன சின்ன அரினால நடந்து பார்த்துருக்கோம். ஆனால் 2 வாரத்துக்கு அப்புறமா நடக்க போகிற, அதாவது மார்ச் மாதம் பார்த்தீங்கன்னா என்எக்ஸ்டி வந்து மேடிசன் ஸ்கொயர் கார்டனில் நடக்க போகுது. ரா, ஸ்மாக்டவுன், WrestleMania, அதை ஃபஸ்ட்டு WrestleMania அங்கே தான் நடந்து நினைக்கிறேன். இந்த மாதிரி பெரிய பெரிய ஈவெண்ட் மட்டுமே ரா ஸ்மாக்டவுனில் கூட ஒரு ஸ்பெஷலான ஈவெண்ட்டாக தான் அங்கே மேடிசன் ஸ்கொயர் நடத்துவாங்க. அப்படிப்பட்ட மேடிசன் ஸ்கொயர் கார்டனில் ஒரு என்எக்ஸ்டி ஷோ நடக்க போகுது. கண்டிப்பாக கூட்டம் எப்படி இருக்கும் அப்படின்னு எதிர்பாருங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி நடந்த என்எக்ஸ்டிலையும் கூட்டம் நல்லாவே இருந்தது. மினிமம் ஒரு 7000 5000 ஆடியன்ஸ் இருந்திருப்பாங்க போல இருக்குது. ஸோ ரா ஸ்மாக்டவுனுக்கு இணையாக பார்த்தீங்கன்னா நம்ம ஷான் மைக்கேல் வந்து என்எக்ஸ்டியை கொண்டு போகிறாரு. இதுக்கு முன்னாடி ட்ரிபிள் ஹெச் வந்து கொண்டு போனார். வின்ஸ் மெக்மன் தலைமையில் என்எக்ஸ்டி நாரி போயிருச்சு. அதுக்கப்புறமா இப்போ ஷான் மைக்கேல் தலைமையில் என்எக்ஸ்டி இருக்கிறது ரொம்பவே நல்லா இருக்குது. ஒரு டாமினேட்டான ஹீரோவாக பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு ஓபா ஃபெமி உருவாக இருக்கிறாரு. இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ட்ரிக் வில்லியம்ஸ் இருக்கிறாரு. நியூ ஃபேஸ் ஆஃப் the நிறைய ரெஸ்லர்ஸ். உமன் டிவிஷனை பற்றி நான் சொல்லவே வேண்டாம். ஸ்டெஃப்னி வார்க்கராக இருக்கட்டும், இப்போ பார்த்தீங்கன்னா ஜூலியாவாக இருக்கட்டும், எக்கச்சக்க ரெஸ்லர்ஸ் டோட்டலி என்எக்ஸ்டியை பார்த்தீங்கன்னா அடுத்த லெவலுக்கு கொண்டு போயிட்டாரு. இந்த புகழ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஷான் மைக்கேல் தான் சேரும். ஏன்னா அந்த ஒத்த மனுஷன் இப்படி டபிள்யூ மாற்றிட்டாரு. இது யாருமே எதிர்பார்க்காத ஒரு விஷயந்தான். இந்த வாரம் கோடி ரோட்ஸுக்கும் செத் ரோலின்ஸுக்கும் ஒரு செக்மெண்ட் நடந்திருக்கும். இந்த செக்மெண்ட் முடிஞ்சதுக்கப்புறமா பல ஃபேன்ஸோடைய திங்கிங், ஏன் கோடி ரோட்ஸுக்கும் செத் ரோலின்ஸுக்கும் மேட்ச் இந்த வருடம் WrestleMania நடக்கக்கூடாது? ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா 3 தடவை செத் ரோலின்ஸை எதிர்த்து கோடி ரோட்ஸ் மோதினார். 3 தடவையும் கோடி ரோட்ஸ் வந்து வெற்றி பெற்றார். அப்போது வந்து வின்ஸோடைய தலைமைங்க செத் ரோலின்ஸை சும்மா தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தார். டேக் டீம் ஆக்கணும், சும்மா வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒழுங்காக யூஸ் பண்ணல. பட் ஆனால் ட்ரிபிள் ஹெச் வந்ததுக்கப்புறமா இவர் ஹெவி வெயிட் மெட்டீரியல் சொல்லிட்டு ஹெவி வெயிட் டைட்டிலெலாம் முதல்ல இவர்கிட்ட தான் கொடுத்தாரு. ஸோ ட்ரிபிள் ஹெச் seth Rollins நல்லா யூஸ் பண்ணார். பட் ஆனால் கோடி ரோட்ஸ் அதர் சிங்கம்ல வந்துருக்கான், அவனுக்கு நம்ம சொம்படிக்கணும்னு சொல்லிட்டு தான் வின்ஸ் மேக் பண்ணியிருந்தார். பட் ஆனால் ட்ரிபிள் ஹெச் அப்படி இல்லை, காமனாக எல்லாருக்கும் பொதுவாக இருப்பார். குறிப்பாக seth Rollins மேலே தனிக்காக இருக்கும். ஏன்னா அவர் உருவாக்கின மல்யுத்த வீரர். இப்படிப்பட்ட நிலையில் இப்போ வந்து நமக்கு ஒரு மிகப்பெரிய செய்தி கிடச்சிருக்குது. மேபி seth Rollins கூட இந்த வருடம் WrestleMania வில் வந்து கோடி ரோட்ஸ் கூட மோதத்துக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு. அப்படின்னா கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். மேபி அப்படி எலிமினேஷன் சேம்பரில் seth Rollins குவாலிஃபை ஆயிட்டார்னா கோடி ரோட்ஸ் வந்து ராக்கோடைய ஆஃபர் அக்செப்ட் பண்ணாட்டா, ட்ரிபிள் ஹெச்சோடைய ஆஃபர் இதுக்கு முன்னாடி seth Rollins அக்செப்ட் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி ராக்கோடைய ஆஃபர் அக்செப்ட் பண்ணி அவரு கூட டீம் அப் பண்ண வாய்ப்பு இருக்குது. அல்லது கோடி ரோட்ஸ் ஹீல்டனாகவும் இவர் ஃபேஸ்டனாகவும் சண்டை போட்டாலும் நல்லா இருக்கும். இதுக்கு முன்னாடி WrestleMania வில் 2 முறையை பார்த்தீங்கன்னா சாம்பியன்ஷிப்பை வென்றிருக்காரு. உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான்.
ஒரு தடவை பீஸ்டை வீழ்த்தி யூனிவர்சல் சாம்பியன், மற்றொரு முறையும் பீஸ்டை வீழ்த்தி தான், பீஸ்ட் அண்ட் ரோமன் ரெயின்ஸை வீழ்த்தி WB champion. இந்த மாதிரி 2 முறை சாம்பியன்ஷிப்பை வென்ற seth Rollins க்கு இந்த வருடமும் ஒரு நல்ல வருடமாக அமைகிறதா இல்லையா அப்படிங்கிறதை பற்றி நாம் பார்க்க தான் செய்யணும். ஓகே, இன்றைக்கான ரெஸ்லிங் செய்திகள் அவ்வளோதான். பிடித்திருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் காய்ஸ், மறக்காமல் உங்களுடைய கருத்துக்கள், Vince McMahon new wrestling company உருவாக்கினா எப்படி இருக்கும், and Jeff and Matt Hardy WWEக்கு இப்போ திருப்பி வந்திருக்கிறது TNA contract மூலியமாக, அண்ட் கடைசியாக சொன்ன seth Rollins விஷயத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். More videos, subscribe to Wrestling King Tamil.